வணக்கம் நண்பர்களே. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயத்தை அருந்தி 37 பேர் உயிரிழந்து இருக்கிறார்கள். மேலும் 74 பேர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இதனால் மாவட்டம் முழுவதும் கேட்கும் மரண ஓலம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் கண்ணீரும் தவிப்புமாக உயிர் போகும் வரை கைகட்டி நின்றது அரசு இயந்திரம். ககக போ வாங்க விரிவா பார்ப்போம். கள்ளக்குறிச்சி நகராட்சியில் கருணாபுரம் என்ற பகுதி இருக்கிறது. இங்கு கள்ளச்சாராயம் காய்ச்சப்பட்டு விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. அதை பலர் அருந்தியிருக்கிறார்கள். சில மணி நேரங்களிலேயே அவர்களுக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டு இருக்கிறது. குறிப்பாக வயிற்றுப்போக்கு, கை கால் மரத்து போதல், காய்ச்சல் போன்ற பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறது. இதையடுத்து பாதிப்பின் தீவிரத்தை உணர்ந்த மக்கள் சிகிச்சைக்காக கள்ளக்குறிச்சியில் இருக்கும் அரசு மருத்துவமனையில் குவிந்திருக்கிறார்கள். அவர்களில் சிலருக்கு அதீத பாதிப்பு ஏற்பட்டதை தொடர்ந்து மருத்துவர்கள் மேற்கொண்ட சோதனையின் மூலம் தெரிய வந்தது. இதையடுத்து அவர்கள் மேல் சிகிச்சைக்காக சேலம், புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இதுவரையில் 37 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். மேலும் 74க்கு மேற்பட்டோர் தீவிர சிகிச்சை எடுத்து வருகிறார்கள். இதில் பலி எண்ணிக்கை மேன்மேலும் உயரும் என அஞ்சப்படுகிறது. கள்ளக்குறிச்சி கருணாபுரம் கோமிக ஆற்றங்கரையில் அந்த பகுதியைச் சேர்ந்த கண்ணுக்குட்டி என்கிற கோவிந்தராஜன், அவரது மனைவி விஜயா, கோவிந்தராஜன் சகோதரர் தாமோதரன் ஆகிய மூவரும் கள்ளச்சாராயம் விற்பனை செய்து வந்துள்ளனர். இங்குதான் அப்பகுதி மக்கள் கள்ளச்சாராயம் வாங்கி குடித்திருக்கிறார்கள். மொத்தமாக 109 பேர் பல்வேறு மருத்துவமனைகளில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதுல கிட்டத்தட்ட 37 பேர் மரணமடைந்திருக்கிறார்கள். அதில் 5 பேர் பெண்கள் ஆவர். தமிழ்நாட்டு பெண்கள் கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு கூட செத்து போவாங்க போல. முன்னதாக கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்களின் இறுதிச் சடங்கு சென்ற இடத்திலும் கள்ளச்சாராயம் விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. அதையும் சிலர் வாங்கி குடித்திருக்கிறார்கள். உடனேயே அவர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதுவரை போலீசார் நடத்திய சோதனையில் 1100 லிட்டர் கள்ளச்சாராயம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த விவகாரத்தில் தொடர்பு இருப்பதாக சந்தேகிக்கப்படும் 10க்கும் மேற்பட்டோரிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதனையடுத்து மாவட்ட ஆட்சியர் சரவண்குமார் பணியிடை மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். மேலும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சமய்சிங் மீனா பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். புதிய எஸ்பியாக ரஜத் சதுர்வேதி நியமிக்கப்பட்டுள்ளார். இதுபோல மதுவிலக்கு அமலாக்க பிரிவு காவல்துறை துணை கண்காணிப்பாளர் தமிழ்ச்செல்வன், ஆய்வாளர் கவிதா, திருக்கோவிலூர் மதுவிலக்கு அமலாக்க பிரிவு காவல் நிலைய ஆய்வாளர் பாண்டிச்செல்வி மற்றும் உதவி ஆய்வாளர் பாரதி, kallakurichi காவல் ஆய்வாளர் அனந்தன் மற்றும் உதவி ஆய்வாளர் சிவசந்திரன், காவல் நிலைய எழுத்தர் பாஸ்கரன், சிறப்பு உதவி ஆய்வாளர் மனோஜ் ஆகியோர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது ஒருபுறம் இருக்க, தமிழக அரசு வெளியிட்டிருக்கும் அறிக்கையில் கள்ளக்குறிச்சி நகரம் கருணாபுரம் பகுதியில் பாக்கெட் சாராயம் கொடுத்ததால் 72 பேர் உடல் உபாதைக்கு காரணமாக கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. சிகிச்சை மேற்கொண்டு மருத்துவர்களிடம் விசாரித்ததில் அவர்கள் அனைவரும் மெத்தனால் என்னும் திரவத்தை அருந்திருப்பது கண்டறியப்பட்டது. மெத்தனால் கொண்டு வந்து விற்பனை செய்த கண்ணுக்குட்டி என்னும் கோவிந்தராஜ், அவரது தம்பி தாமோதரன் ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது காவல்துறையின் கவனக்குறைவால் நடந்திருப்பது கண்டறியப்பட்டு கள்ளக்குறிச்சி எஸ்பி உள்ளிட்ட 10 காவல்துறை அதிகாரிகள் தற்காலிக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இதில் தொடர்புடைய அனைவரும் கைது செய்யப்பட்டு தண்டனை கிடைக்க வழிவகை செய்யப்படும். யாருக்கும் அரசு பரிவு காட்டாது அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இந்த சூழலில் கள்ளச்சாராய மரணம் தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் ஆலோசனை கூட்டம் நடத்தினார். பிறகு அவர் தனது அறிக்கையில் கள்ளச்சாராயம் கொடுத்து உயிரிழந்தவர்களின் குடும்பத்துக்கு தலா 10 லட்சம் நிவாரணம் வழங்கப்படும். மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டவர்களின் தலா 50,000 வழங்கப்படும். ஓய்வு பெற்ற நீதிபதி கோகுல்தாஸ் தலைமையில் விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளது. கள்ளச்சாராயம் விற்பனையில் ஈடுபட்ட 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கள்ளச்சாராயம் தயாரிக்க மெத்தனால் கொடுத்தவர்களை கண்டறிந்து அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். தமிழகம் முழுவதும் மெத்தனால் இருப்பை முழுமையாக கண்டறிந்து அவற்றை அழிக்க நடவடிக்கை எடுக்கப்படும். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்களுக்கு சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படுவதை உறுதி செய்யப்படும் அப்படின்னு அவரோட அறிக்கையில் சொல்லியிருக்காரு.
இதற்கிடையில் சிபிசிஐடி டிஎஸ்பி கோமதி தலைமையிலான போலீசார் இந்த விஷ சாராய உயிரிழப்பு சம்பவம் தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். கள்ளக்குறிச்சியில் நடந்திருக்கும் இந்த கள்ளச்சாராய உயிரிழப்பு முக்கிய காரணம் கள்ளச்சாராயத்தில் மெத்தனால் கலந்திருப்பதே காரணம். அதாவது மதுபான தொழிற்சாலைகளில் சில வேதிப்பொருட்கள் மூலமாக மெத்தனால் நீர்த்து போக செய்யப்படும். ஆனால் கள்ளச்சாராயம் காய்ச்சப்படும் இடங்களில் அதிக போதைக்காக மெத்தனாலை அப்படியே பயன்படுத்துகிறார்கள். அதை குடிப்போரின் உணவு மண்டலமும் நரம்பு மண்டலமும் பாதிக்கப்படும். பிறகு நுரையீரல் பாதிக்கப்பட்டு உயிரிழப்பை சந்திப்பார்கள். அதுதான் இங்கு நடந்திருக்கிறது. இதற்கு முன்பு கடந்த ஆண்டு மரக்காணம் அருகே எக்கியார் குப்பம் கிராமத்தில் கள்ளச்சாராயம் குடித்த 14 பேர் உயிரிழந்தனர். தற்போது மீண்டும் இதே போன்ற சம்பவம் நடந்துள்ளது. அப்பகுதியில் மெத்தனால் பயன்பாடு நடந்தும் அதிகாரிகள் கண்டுகொள்ளவில்லை. இப்பகுதியில் சுமை தூக்கும் தொழிலாளர்கள் அதிகம் வசிக்கிறார்கள். வேலை செய்துவிட்டு உடல் வலியை போக்குவதற்காக மது குடிப்பது வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். அதிலும் கள்ளச்சாராயம் விலை மலிவாக இருப்பதால் அதையே பல நேரங்களில் பயன்படுத்துகிறார்கள். கூடவே இப்பகுதி மலைகள் நிறைந்ததாக இருப்பதால் அதிக அளவு கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுகிறது. பாமக நிறுவனர் ராமதாஸ் கூறுகையில், கள்ளக்குறிச்சியில் 38 பேர் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்துள்ளனர். இதற்கு பொறுப்பேற்று தமிழக முதல்வர் ஸ்டாலின் பதவி விலக வேண்டும். கடந்த ஆண்டு மே மாதம் மரக்காணம் மதுராந்தகத்தில் 30 பேர் உயிரிழந்தனர். அப்போது அரசு செயல்பட்டிருக்க வேண்டும். kallakurichi ஆட்சியர் கள்ளச்சாராயம் குடித்து இறக்கவில்லை என்கிறார். பிறகு உயிரிழப்பு அதிகரித்த போது அரசு ஒப்புக்கொண்டது. kallakurichi மாவட்ட பொறுப்பு அமைச்சரான எ.வ. வேலுவின் ஆதரவாளர்கள் எம்எல்ஏ வசந்தம், கார்த்திகேயன் உள்ளிட்டோர் கைது செய்தவர்களை விடுவிக்க சொல்லியுள்ளனர். சாராய வணிகரான கோவிந்தராஜ் மக்களவைத் தேர்தல் வெற்றிக்கு பேனர் வைத்துள்ளார். ஆகவே மதுவிலக்குத்துறை அமைச்சர் முத்துசாமி, பொறுப்பு அமைச்சர் எ.வ. வேலு ஆகியோர் இச்சாவுக்கு பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும். கள்ளச்சாராயம் கஞ்சா விற்பனையில் தமிழ்நாடு தள்ளாடுகிறது அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்காரு. தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கூறுகையில், சாராய விற்பனையை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும். கடந்த ஆண்டு விழுப்புரத்தில் அதிகமானோர் கள்ளச்சாராயத்தால் பலியாகினர். ஓராண்டுக்குள் கள்ளக்குறிச்சியில் 35க்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளனர். இனி வரும் காலங்களில் இதுபோன்ற சம்பவங்கள் நடக்காமல் தடுக்க வேண்டும். போலீசார் விழிப்போடு இருக்க வேண்டும். இதற்கு அங்குள்ள போலீஸ் ஸ்டேஷனில் உள்ளவர்கள் பொறுப்பேற்க வேண்டும். 100க்கும் மேற்பட்டோர் கள்ளச்சாராயம் அருந்தி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர் என்றால் அங்கு கள்ளச்சாராய விற்பனை அதிகமாக இருக்கிறது என்பதுதானே அர்த்தம். அதே போல பாஜக தலைவர் அண்ணாமலை திமுக ஆட்சியில் கடந்த 2 ஆண்டுகளில் நடைபெற்றுள்ள கள்ளச்சாராய உயிரிழப்புகள் 1980 காலகட்டத்தில் ஏற்பட்டதைப் போலவே தமிழகத்தில் 40 ஆண்டுகள் பின்தங்கி செல்கிறதா என்ற அச்சத்தை ஏற்படுத்துகிறது. நேற்றைய தினம் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை அமைச்சரவை பதவி விலக்கம் செய்ய முதல்வர் ஸ்டாலினை கேட்டுக் கொண்டிருந்தோம். ஆனால் கடந்த 2 ஆண்டுகளில் சுமார் 60 உயிர்கள் கள்ளச்சாராயத்தில் பறிபோனதற்கு முதல்வராக தொடர தனக்கு தார்மீக உரிமை உள்ளதா என்பதை அவர் எண்ணி பார்க்க வேண்டும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்துவதில் தமிழக அரசும் காவல்துறையும் முற்றிலும் தோல்வியடைந்து விட்டது. இதற்கு முக்கிய காரணம் சாராய வியாபாரிகளுக்கு திமுக கொடுத்த ஆதரவு தான் அப்படின்னு பாமக காரங்க முதற்கொண்டு கடும் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வராங்க. அறப்போர் இயக்கத்தைச் சேர்ந்த ராதாகிருஷ்ணன் கூறுகையில், இவ்வளவு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்றால் ஒரே நாளில் நடந்த விஷயம் அல்ல, பல நாட்களாக நடந்து வருகிறது. கடந்த 4 மாதங்களுக்கு முன்பு கூட இப்படித்தான் நடந்தது. எல்லாம் முடிந்த பிறகு 200 லிட்டர் மெத்தனால் கைப்பற்றப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதெல்லாம் மக்களை ஏமாற்றும் செயல். கல்வராயன் மலைப்பகுதியில் தொடர்ந்து கள்ளச்சாராயம் காய்ச்சப்பட்டு வருவதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. முன்பு நடந்த சம்பவத்திலும் தற்போதைய சம்பவத்திலும் திமுகவினர் தான் ஈடுபட்டுள்ளனர். கட்சி கட்டுப்பாட்டை மீறி செயல்படுவதால் நீக்கிக்கிறோம் என வெற்று அறிக்கை மட்டும் வெளியிடுகிறார்கள். ஆனால் அவர்கள் மீது சட்ட ரீதியான எந்த நடவடிக்கையும் எடுத்திருக்கிறார்களா? அது குறித்து யாரும் வாய்த்திருக்கவில்லை. மது ஒழிப்புத்துறை உயரதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு செல்லாமல் சென்னையில் இருக்கிறார்கள். இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம்? உடனடியாக சம்பந்தப்பட்டவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் அமைச்சர் முத்துசாமி உடனடியாக பதவி விலக வேண்டும். குற்றத்தில் தொடர்புடைய அனைவருக்கும் கொலை குற்றம் தண்டனை வழங்கப்பட வேண்டும். மேலும் அதை பொது வெளியில் தெரிவித்திருக்க வேண்டும். முதலில் ஒரு கள்ளச்சாராயம் சம்பவம் நடந்தது. அதில் பலியானவர்களுக்கு இறுதிச் சடங்கு நிகழ்விலும் கள்ளச்சாராயம் விற்கப்பட்டது என்றால் இது அரசு நிர்வாகத்தின் செயலற்ற தன்மையை காட்டுவதாக வேதனை தெரிவித்திருக்கிறார் சமூக ஆர்வலர். மேலும் முதலில் மரணத்துக்கு காரணம் கள்ளச்சாராயம் தான் என அரசு ஒப்புக்கொண்டிருந்தால் இறுதிச் சடங்கிலாவது கள்ளச்சாராய விற்பனை தடுக்கப்பட்டிருக்கும். ஆனால் உயிரிழப்புகள் நடக்கும் வரை அரசு நிர்வாகம் கைகட்டி வேடிக்கை பார்த்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அவலமாக உள்ளது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Ponniyin Selvan சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.